என் ஒயரை இதுக்குள்ள விடுறவங்க சிலுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல
அண்ணா, ஒரு பாட்டு. பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, ஒரு பூவெடுத்து வச்சு விடவா பின்னால, சீப்பெடுத்து சிவி விடவா தன்னால, ஒரு வளவி வாங்கி மாட்டி விடுவோம் கையால. நான் ராத்திரிக்கில் வாட்டுரண்டி ஒன்னால, நான் ராத்திரிக்கில் வாட்டுரண்டி ஒன்னால, அடி அதுக்கு மேல அதுக்கு மேல என்ன இருக்கு பின்னால. பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, ஒரு பூவெடுத்து வச்சு விடவா பின்னால. அடி ஒண்ணு மடக்கி பேச துடி துடிக்குது மீச, சிட்டா கிட்டா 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 சிட்டு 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 சி. அடி ஆசை ரொம்ப ஆசை நான் விடிய விடிய பேச, டிங்கா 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 டிங் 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 டிங். ஹே கிட்ட கிட்ட வாடி ஒரு முத்தம் ஒண்ணு தாடி, இந்தா இந்தா வாயா ஓ இஷ்டம் போல தாயா. நான் வச்சேனே வச்சேனே ஆசை வச்சேனே, நான் தொட்டேனே தொட்டேனே நெருங்கி நெருங்கி விரும்பி விரும்பி. தொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, ஒரு பூவெடுத்து வச்சு விடவா பின்னால. அம்சமான பொண்ணு அட அழகிது உன் கண்ணு, சிட்டா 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 சிட்டு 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 சி. அடி நீ நான் ஒண்ணு வந்து காதல் கீதல் பண்ணு, டிங்கா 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 டிங் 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 டிங். தட்டி தட்டி பேசி என்ன மத்தாளம் போல் வாசி, அடி எம்மா எம்மா ரோசி நீ எனக்கு ஏத்த ஏசி. நீ கொல்லாதே கொல்லாதே என்ன கொல்லாதே, நீ கொல்லாதே கொல்லாதே உனக்கு எனக்கு இருக்கும். பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, ஒரு பூவெடுத்து வச்சு விடவா பின்னால, சீப்படுத்து சிவி விடவா தன்னால, ஒரு வளைவி வாங்கி மாட்டி விடுவோம் கையால. நான் ராத்திரிக்கில் வாட்டுரண்டி ஒன்னால, நான் ராத்திரிக்கில் வாட்டுரண்டி ஒன்னால, அது அதுக்கு மேல அதுக்கு மேல என்ன இருக்கு முன்னால. பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, ஒரு பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.